உடல் இச்சை என்று சொல்லப்படுகின்ற காமத்தை இறைவன் பால் திருப்பினாலே நாம் ஞானத்தை அடைய முடியும் என்று கருத்து ஓகே, பட் அதுக்கு என்ன உபாயம்? How to transfer the lust towards God? எப்படி அந்த உடல் இச்சையினை இறைவன் மேல் செலுத்துவது என்பது இன்றைக்கான கேள்வி. ஏன்னா டவுட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஆக்சுவலி இறைவனுக்கு உருவமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க, இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்காங்கிறீங்க. அப்ப அவனுக்குன்னு ஒரு உருவத்தை கொடுத்தா, ஏன்னா lust comes only through a physical body இல்லையா? உடல் இச்சை அப்படின்னு சொல்லிட்டோம். உடல்னாலே ஒரு பிசிக்கல் நேச்சர், ஒரு பாடி. அப்போ அதுக்கு பிசிக்கலா ஒரு என்டைட்டி வேணும். கடவுளை நான் சிலையில பாக்குறேன், கடவுளை நான் வந்து போட்டோல பாக்குறேன், ஆனா அது வந்து எப்படி நான் வந்து எனக்கு இச்சை வரும்? அது எனக்கு உடலாக தனியா காட்டினாதானே வரும். அப்படி இறைவனுக்கு உடல் இருக்கா அப்படின்னு எல்லாம் வந்து நமக்கு சந்தேகம் வருது. பட் அதுவும் உங்களுக்கு கன்ஃபியூசன் இல்லாம இறைவனே அவதார புருஷர்களாக இங்கே வந்திருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன், ராமன், கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அவர்களுக்கு பக்தர்கள் எல்லாம் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அவங்களுக்கு ரூபமும் இருக்கின்றது. இறைவன்னா நீங்க எல்லா ஞானிகளையும் இறைவனாகவே நீங்க பார்க்கலாம். ஸோ இறைவன் நேசி ஞானிகளை நீங்கள் ஞானிகள் மேல் நீங்கள் காமத்தை வைத்தால் நீங்கள் ஞானியாகிறீர்கள், அவ்வளவுதான், சரியா? அப்படி இருக்கும்போது எக்கச்சக்கமான ஞானிகள் வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்களுடைய உருவங்கள் இருக்கின்றன. இப்போ கேள்வி என்னன்னா, எப்படி அந்த ஹையர் பீயிங்ஸ் கிட்ட, இறைவன் கிட்ட என்னுடைய காம உணர்வை திருப்புறது அப்படிங்கிறது தான் கேள்வி. பேசிக்கலி இந்த வினோதினி சொன்ன அந்த பதில் தான் வந்து ரொம்ப முக்கியமான பதில். ஆக்சுவலி நீங்க வந்து ஒரு நடிகையை படத்துல பார்த்துட்டு தான் நீங்க வந்து பயங்கர காமத்துல நிறைய பேர் வந்து ரசிகையான மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கானே தவிர நேர்ல ஒரு தடவை கூட பார்த்ததே இல்லை. அது எப்படிடா உடல் இருந்தானடா நீ வந்து இச்சை வரணும், உடல் இச்சை வரும். ஆனா இன்னைக்கு எக்கச்சக்கமான நடிகைகள் மேல் ஏகப்பட்ட காமத்துல நிறைய பேர் மனசுக்குள்ள என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இது எப்படி உடலை பார்க்காமலே வந்தது? வெறும் போட்டோவை பார்த்து வந்துருச்சுங்க. திரைப்படம் என்பது அங்கே வெறும் போட்டோ தானே. சீரீஸ் ஆஃப் போட்டோஸை ரன் பண்றாங்க. ஓடுற மாதிரி தெரியுது, பாடுற மாதிரி தெரியுது, சிரிக்கிற மாதிரி தெரியுதுன்னா கூட அது it's mere photo. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த படத்துல காட்டப்படுவது உண்மையா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. அவன் நடிகை, நடிகைன்னா நடிக்கிறான்னு அர்த்தம். அப்போ ஒரு பொய்யானவளை, அவள் இல்லாதவளை, உருவத்தில் இல்லாதவளை, ஏன்னா ஒரு கண்ணுக்கு, உன் கண்ணுக்கு உருவமா தெரியுறா அப்படின்றது கற்பனையில தெரியுற. ஒரு படத்தை போட்டுட்டு இதுல என்னடா காட்டு அப்படின்னு சொன்னா நீ பெண்ணுங்கிற, பெண்ணா அது? அது நாலஞ்சு கோடு, நாலஞ்சு கோடை பார்த்துட்டு பெண்ணுன்னு எப்படி சொல்ல முடியும் உன்னால?
It's the power of imagination. So ரியாலிட்டிலாம் எதுவுமே இல்லை. போட்டோங்கிறதே ஒன்றும் இல்லைடா. போட்டோங்கிறது நாலஞ்சு கோடு தானே. வளை வளைவாக ஒரு கோடை போட்டு காட்டிட்டா அது பெண்ணுங்கிற, அப்புறம் இல்லாத பெண்ணுக்கிட்ட நீ மயக்கமே வந்துடுச்சுங்கிற. How it comes? It can. So இதுல முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இது உடல் இச்சை அப்படிங்கிறது உடலினால் வருவதல்ல, என் மனதினால் ஏற்படுத்தப்படுவது. ஸோ அந்த இச்சை உடலையே எனது மனதால் நான் உருவாக்குகின்றேன். பின் அந்த காமத்தை என் மனதால் உருவாக்குகின்றேன். Everything comes through my mind. So first thing புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு உடல் வெளியில் இருக்கின்ற ஒரு உடல் என்னை தூண்டுகிறது, அவங்கள பார்த்த உடனே எனக்கு காமம் வருது, அந்த உடலை அனுபவிக்கணும்னு எனக்கு தோணுது. ஸோ ஏதோ ஒன்று சம்திங் வெளியில இருந்து என்னை புஷ் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறது ஃபர்ஸ்ட் முட்டாள்தனம். இதை நம்ம ரியலைஸ் பண்ணிட்டாலே ஃபர்ஸ்ட் இந்த காமம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். காமம் இன்னொருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தா நம்ம கடைசி வரைக்கும் திருந்தவே முடியாது. ஏன்னா காமம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் it is impossible. But the once if you start feel as if that the responsibility of that desire, பேராசை, காமம், லஸ்ட், இது நான் தான், காமத்தை உருவாக்குறதே நான் தான் என்ற முதல் படி நமக்கு புரியணும். யார்கிட்ட உருவாக்கணும், எப்படி உருவாக்கணும், அதுவும் நான் தான் டிசைட் பண்றேன். சரியா? சோ அது எப்படிங்க நானெல்லாம் அது தானா வருதுங்க. தானா எப்படி வருது? ஏற்கனவே போட்டு வச்ச டேட்டால இருந்து, நீ போட்டு வச்ச டேட்டால இருந்து தான் எடுத்துட்டு கொண்டு வந்திருக்க. அப்ப கூட அதை நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒரு பொண்ணை பார்த்தான், அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. கூட இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் டேய் என்னடா தேவதை மாதிரி இருக்கா, தேவதை மாதிரி இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே இவன் மறுபடியும் பார்த்துட்டு ஆமா இல்லைங்கிறான். எப்படிங்க இது? The way you look at the things, the things will appear at you. The how you feel it, you know, that will be your experience. 100 தடவை சொல்லிட்டு இருக்கேன், கயிறை பாம்பா பார்த்தா பாம்பா தான் தெரியும், பாம்பை கயிறா பார்த்தா கயிறா தான் தெரியும். So once you have such a powerful mind, அந்த மனதை மந்திரக்கோலை வைத்துக்கொண்டு நீ உருவாக்குவதுதான் இந்த காம இச்சையும் கூட. சரியா? When you understand this power of control, இது எப்போ உங்களுக்கு புரியுதோ அப்ப மட்டும்தான் நாம நம்ம காமத்தை நம்ம கட்டுக்குள்ள வைக்கவே முடியும். சரியா? இது சம்திங் வெளியில இருந்து என்னை இன்டியூஸ் பண்ணுது, யாரோ என்ன பிடிச்சி தூண்டி விடுறாங்க, உள்ள இருந்து தானா வருது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் I don't think it is very easy to control அப்படிங்கிறது என்னுடைய முதல் பாயிண்டா வைக்கிறேன். சரி, இப்போ நம்ம கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்க காமத்தை எடுக்க வேணாண்டா, நான் தான் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொன்னா எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்கல. ஏன்னா அது நிறைய கிளாஸ் நம்ம எடுக்க முடிச்சாச்சு. காமத்தை எடுக்கிறத பத்தி இன்னைக்கு கிளாஸ் இல்லை, காமத்தை டிரான்ஸ்ஃபர் பண்றதை பத்தி. கொண்டு வந்தனா டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதா? கொண்டு வந்தனா எடுக்கவே முடியும்னு சொல்றேன், ஆனா அது முடியாதுன்னு சொல்லிட்டேங்க. பரவாயில்ல விடு, டிரான்ஸ்ஃபர் தானே பண்ணணும். நீ கொண்டு வந்ததை நீ டிரான்ஸ்ஃபர் பண்ண ஏன் முடியாது? உனக்கு என்ன இப்போ காமம் வேணும், ஆசைப்படணும். ஆசையை தூக்கணும்னா தான் உன் மனசுக்கு ஒத்துக்கல, ஆசைப்படு. நீ எப்படி பிரியப்படுறியோ அப்படி ஆசைப்படு. இப்ப கண்ணன் அப்படின்னு ஒரு ஹையர் பீயிங்க மனசுக்குள்ள வச்சுக்கோ. இப்ப கண்ணனுக்கு என்ன உருவம்? கவலையே படாத, போட்டோல என்ன போட்டிருக்காங்கிறத பத்தி கவலைப்படாத. உனக்கு எந்த ஸ்ட்ரக்சர் பிடிக்குமோ அந்த ஸ்ட்ரக்சரை கண்ணனுக்கு நீ உருவாக்கு. மனக்கோவில் கண்ட மாணிக்க வாசகர்னு ஒரு கதை 2 நாளைக்கு முன்னாடி கூட பூபதி நான் சொன்னாருன்னு நினைக்கிறேன். அப்போ மனசுலேயே ஒரு கோயிலை கட்டி கடைசியில பார்த்தா சிவலிங்கம் கும்பாபிஷேகம் அன்னைக்கு சிவன் வந்து இவன் கனவுல கட்டியிருக்கிற கோயிலுக்கு தான் வருவேன்னு சொல்லிட்டாருங்கிறது அந்த கதை சொல்லிச்சா இல்லையா? When you have that power, அப்போ உன் மனதிலே உனக்கு பிடிச்ச ஸ்ட்ரக்சர்ல, ஏன்னா நீ அதானே சொல்ற, எனக்கு அப்படி எப்படி ஸ்ட்ரக்சர்ல இருந்தாதான் எனக்கு காமம் வரும். பரவாயில்ல, உனக்கு அப்படி டேட்டா இருக்கு, அந்த டேட்டாவையே யூஸ் பண்ணிக்கோ. எவ்வளவு ஈஸி பாருங்களேன். அந்த இப்போ ஒரு படத்துல ஒரு கதை எழுதும்போது அழகான பெண் முன்னால் வந்தாள் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கதையை படிக்கும்போது எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு எது அழகோ அந்த அழகானவளை முன்னாடி இமேஜின் பண்ணிட்டு வந்த மாதிரி நான் நினைப்பேன். கதையில உள்ள அட்வான்டேஜ் அது. சினிமாவில பார்க்கும்போது ஒரு ஹீரோயினை கொண்டு வந்து போட்டுருவான். அழகான பெண்ணு டேரக்டருக்கு என்ன தோணுதோ அதை தான் போடுவான். என் கண்ணுக்கு அவள் அழகாவே தெரிய மாட்டா, அவன் என்னமோ அழகா இருக்கிற மாதிரி காட்டுவான். என்ன இவ ஒரு லட்சணம்னு இவளை போய் போட்டிருக்கான் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண வேண்டியது இருக்கும் இல்லையா? ஆனா படத்துல வர்றதே ஒரு கற்பனை தான். ஆனா அதை விட சூப்பர் கற்பனை அந்த இது கூட வேணாங்கிறேன் நான். போட்டோவை பார்த்து கூட கற்பனை பண்ணாதடா, நீ கிரியேட் பண்ற போட்டோவை, உருவத்தையே நீ கிரியேட் பண்ண. உனக்கு பிடிச்ச அந்த ஸ்ட்ரக்சரை உன் மனதால் நீ உருவாக்கு. அந்த ஸ்ட்ரக்சர் கிட்ட உன் விருப்பப்படி அனுபவி, அவ்வளவுதானே. என்னங்க சொல்லிட்டீங்க, ஸ்ட்ரக்சர் இப்போ உருவாக்கிட்டேன், எல்லாம் வந்துருச்சு, ரியாலிட்டிக்கு என்ன ஜூம்னு போட்டா அது என்ன அந்த உருவம் முன்னாடி வந்துடவா போகுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க கற்பனையில அந்த உருவத்தை ஜூம் போட்டு வர வச்சு அந்த அந்த உருவத்தோட நீங்க வேற லெவல்ல அனுபவிக்க முடியும் என்பது உண்மைதானே. இதுல ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து என்ன அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கற்பனையில் அனுபவிக்கப்படும் உடல் சுகம் பிளஸ் நிஜமாக அனுபவிக்கப்படும் உடல் சுகம் ரெண்டையும் வந்து ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி ஃபைனலாக கண்டுபிடிச்ச ஆன்சர் என்னன்னா, கற்பனையில் இருப்பதை இருக்கின்ற அளவுக்கு நிஜத்தில் இருக்காது என்பது. In fact most of the marriages ஃபெயிலியருக்கு போறது என்னன்னா, இவன் கற்பனையில ஓவரா திங்க் பண்ணிட்டு உள்ள போய் பார்க்கறான், அடிச்சு என்ன இவ்வளவுதானா, கற்பனையில வேற மாதிரி இருந்தது அந்த மாதிரி இல்லையே ஏன்ற ஒரு அபிப்பிராயம் கஷ்டங்கள்லாம் இருக்கு இல்லையா? ரெண்டாவது, கற்பனை உன் கண்ட்ரோல்ல இருக்கு. அவள் எப்படி இருக்க வேண்டும், அவள் எப்படி பேச வேண்டும், அவள் குரல் எப்படி இருக்க வேண்டும், அவள் எப்படி எப்படியெல்லாம் உன்னோடு நடந்து கொள்ள வேண்டும், அவள் உன்னை எப்படி எப்படி திருப்தி பண்ண வேண்டும், எல்லாம் நீயாவே இருந்து அழகா நீ அனுபவிச்சுட்டு இருக்கலாமே. என்ன இப்போ ஏன் எவனையோ ஒரு குப்பனை நினைச்சு சுப்பனை நினைச்சு அனுபவிக்கிறத கண்ணனை நினைச்சு அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
உனக்கு பிடிச்ச உருவத்தை அந்த கண்ணனுக்கு கொடுத்து நீ அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதுல என்ன கஷ்டம் வந்துருச்சு? The beauty என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்ணனுக்கு உருவத்தை கொடுத்து விட்டாய். இப்போ ஒருத்தரை நமக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா உடல் வசீகரம் என்பது ஒரு பர்சன்டேஜ் தான். நெக்ஸ்ட் அவருடைய கேரக்டர் வசீகரம். இப்ப கண்ணனுடைய கேரக்டர் பிடிக்காதவன் அது இருக்கத்தான் முடியுமா? ஸோ ஆட்டோமேட்டிக்கலி அவனுடைய ஈகோலெஸ் நேச்சரை பார்த்தீங்கன்னா பிரமிச்சு போயிடுவீங்க. அப்போ எந்த ஒரு விஷயத்தை விரும்புகிறையோ அதை பற்றி ஆட்டோமேட்டிக்காக நீ சிந்தித்தல் என்பது அதிகமாகிவிடும். எப்பயுமே அதை பத்தி தான் சிந்திக்கிட்டே இருப்பாரு. என்னமா பேசுவான், என்னமா பாடுவான், என்னமா எல்லார்ட்டையும் வந்து அன்பு காட்டுறான், ஸோ வா வான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அங்கு அசைவும். அப்ப கண்ணனுக்கு 100 கதைகள் இருக்கின்றன. அப்போ அந்த கண்ணனின் கதைகள் எல்லாம் நீ கேட்கும் போது அவன் எப்படி எப்படியெல்லாம் அன்பு காட்டினான், இதெல்லாம் வந்து லவ் நீயா கிரியேட் பண்ண வேணாம். அவன் கிரியேஷனே லவ் இன் எம்படிமெண்ட் ஆஃப் லவ்வே வந்து வாழ்ந்து காட்டிட்டு தான் போயிருச்சே. ஸோ அந்த பாவத்தை நீ மனதிற்குள் வளர்க்க வளர்க்க நீ கொடுக்கும் அந்த உருவத்திற்குள் உனது காமம் என்பது பன்மடங்காக உயர்வதில் ஆச்சரியம் என்ன இருக்கின்றது? இந்த கேரக்டரோட நீ காமத்தை வளர்த்துக்க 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 உன்னையும் அறியாமல் அந்த கேரக்டராக நீ மாறிடுவ. அப்போ அவன் அனைத்தையும் நேசிப்பவனாக இருப்பான். நீ ஒரு உடலை மட்டும் நேசிப்பவனாக இருந்து கொண்டிருக்கிறாய். ஆனா அவன் எல்லாத்தையும் நேசிப்பவனாக இருக்கான். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீ அவனா மாற மாற இந்த அடிக்ஷன் ஆட்டோமேட்டிக்கா விலகி நீயும் அனைத்தையும் நேசிக்கும் அற்புத வல்லமை பெற்றவளாக மாறுவாய். இப்படித்தான் வந்து இறைவனை மேல் காதலை திருப்பும் போது நாமும் இறைவனாகின்ற கதை நடக்கின்றதுன்னு புரிஞ்சுக்கோங்க, இல்லையா? ஏன்னா மற்றவங்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவனுடைய கேரக்டர் is not லவ்ல இருக்காது. அன்பானவனாக அவன் இருக்க மாட்டான். அன்பானவனை நீ காதலிக்கும் போது அன்பாக நீ மாறுகின்றாய். ஸோ அந்த கான்செப்டை வச்சுதான் அவங்க வந்து கோபிகள் கண்ணனிடம் காமத்தாலே அடைந்தார். ஹவுனா என்ன, அவனை பத்தியே சிந்திச்சிட்டு இருக்கேன். அவன் அப்போ என்ன, அவன் எப்படி பேசுவான், எப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டான், எப்படி என்னை மகிழ்வித்தான், இப்படி அவனை சிந்திக்க சிந்திக்க அங்க என்ன இருக்கும்னா அங்க லவ் மட்டும்தான் இருக்கும். அவனுடைய physical action again it is the outcome of அவனுடைய லவ், இல்லையா? அப்போ அவனை சிந்திக்க சிந்திக்க நீ அன்பைத்தான் இன்டைரக்டாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். எதில் இன்ஸ்பயர் ஆயிட்டு இருக்கன்னா அன்பில் தான் இன்ஸ்பயர் ஆயிட்டு இருக்கின்றாய். இப்போ ஆட்டோமேட்டிக்கா நீ அன்பா மாறிடுவ. So this is behind the logic. அதாவது காமத்தால் இறைவன் அடைகிறது அப்படிங்கிறதுனுடைய லாஜிக் வந்து கண்டிப்பாக இதாக தான் இருக்க முடியும் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? ஸோ அப்போ அடிக்ஷன் எடுக்கிறது கஷ்டம், வேண்டாம், அடிக்ஷனை டைவர்ட் பண்ணு. எதோட? இறைவன் கிட்ட டைவர்ட் பண்ணிடு அப்படிங்கிறத நீங்க இந்த மனதின் வாயிலாக சுலபமாக டைவர்ட் பண்ண முடியும். பிசிக்கலா நீங்க காமத்தை வளர்த்துக்கிறத விட உங்கள் மனதால் காமத்தை வளர்த்துக்கிறது ஈஸிங்கிற. அதாவது உங்களுக்கு இறைவனே முன்னாடி வந்து நீங்கள் அவரிடம் காமத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள்னு சொன்னாலும் அதை நீங்க எஃபோர்ட் எடுத்து வளர்த்துக்கிறத விட, ஏன்னா அங்கேயும் உங்க மனசு தான் வேலை செய்ய போகுது. ரொம்ப பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மனசு தானே வேலை செய்ய போகுது. உங்க மனசு எப்படி வேலை செய்யுதோ அப்படித்தானே உங்கள் காமம் உருவாக போகிறது என்ற ஒரு விஷயத்தை தயவு செய்து ஆழமாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சரியா? இதை கம்ப்ளீட்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அவனை நினைத்து கொண்டு நீங்கள் அவனிடம் அனுபவியுங்கள்னே சொல்லியாச்சு. அவன் உங்களை ஆனந்தப்படுத்துவதாக நீங்களே உங்களை ஆனந்தப்படுத்தி கொள்ளப் போகிறீர்கள். இல்லை, எந்த தவறும் கிடையாது, எந்த கில்ட்டி ஃபீலிங் வேணாம். இறைவன் கிட்ட வச்சா தப்பில்லைன்னு கண்ணனை சொல்லிட்டான்ல, அப்புறம் என்னத்தை உட்காந்து கில்ட்டி ஃபீலிங்ல எதுவுமே இல்லாம அழகாக கண்ணனோடு நீங்கள் உறவாடலாம். இன்னைக்கு நாங்க சங்கதேவ பசாஸ்தி அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம். அதுல உனது அங்கங்கள் எப்படி வெவ்வேறாக இருந்த போதிலும் அனைத்தும் ஒன்றென்று நீ உணர்கின்றாயோ அப்படி உலகத்தை ஒன்றாக பார்க்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்தார். அப்போ இந்த கையில ஒரு கையை நீ கண்ணனாவே பார்க்கலாம். உன் கையை வைத்து நீ அனுபவிக்கும் அந்த சுகம் கண்ணன் உன்னை தொட்டு அனுபவிப்பதாக நீ பாவனை செய்யலாம். எல்லாமே நீ உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளும் அந்த பாவனை கண்ணனே உன்னை தொடுவதாக, உன் கையை வைத்து நீ தொட்டுக்கொண்டாலும் கண்ணனே உன்னை தொடுவதாக நீ பாவனை செய்யும் போது கண்டிப்பா, ஏன்னா எல்லாமே நீதான். எந்த பாவனை, அந்த தொடு உணர்வு, இவை அனைத்தும் ஆஸ் if ரியல்லா கண்ணன் இருந்து உன்னை சுகப்படுத்தினால் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். சரியா? இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் டிரான்ஸ்ஃபர் பண்றது. I think இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இப்படி நீங்கள் முதலில் முயற்சிக்கலாம். அடுத்து அந்த ஆக்டிவிட்டியிலேயே அந்த அன்பை பார்க்க வேண்டும். அப்ப கண்ணன் யாரு? அன்பை கொடுப்பவன், பிச்சை எடுப்பவன் அல்ல. அப்ப அவன் எப்படி கொடுப்பான்? 24 மணி நேரம் சுகத்தை கொடுப்பதற்கே முயற்சிப்பவனாக அவன் இருக்கின்றவன் இல்லையா? நம்ம எல்லாத்துக்கும் வந்து அன்பை வாரி வாரி வழங்குவோம். காம சுகத்தில் அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும் உங்க கற்பனையில? அவன் மட்டுமே உங்களை திருப்தி செய்வதாகவே கூட இருந்திருக்கும். பிகினிங்ல இருக்கட்டும். அதை பார்க்க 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 நமக்குள்ள என்ன வரும் அப்படின்னா, வரணும் அப்படின்னா ரெண்டையுமே வச்சுக்கோங்க. சரியா? வரணும் அப்படின்னா, சே, என்னை மகிழ்விக்கின்ற 24, அதான் கற்பனையில என் கண்ணன் எப்போதும் என்னை மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்றானே, நான் அவனை மகிழ்விக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கிவராக, அவன் உங்கள் அன்பை பெறுபவனாக பாவனை செய்து உங்களது உடல் ஆசையை நீங்கள் இப்படி அனுபவிக்க முயற்சிப்பீர்கள். சரியா? அப்போ முதலில் பெறுபவளாக மட்டும் அனுபவித்த நான் இப்போது கொடுப்பவளாக அனுபவிக்க ஆரம்பிக்கின்றேன். கொடுப்பவளாக இருந்து பெரும் சுகத்தை பார்த்த பிறகுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை விளங்கும். ஆஹா, வெறும் பெறுபவளாக இருந்து அனுபவிப்பதில் இருந்த கிக்கை விட கொடுப்பவளாக இருக்கும் போது கிடைக்கும் கிக்கு அதை விட அதிகமா இருக்கே என்று அந்த அற்புதத்தை உணர முடியும். அதுக்கப்புறம் கொடுப்பவளாகவும் பெறுபவளாகவும் ஒன்றாக நானே இருக்கின்றேன் என்ற அனைத்தும் நான் என்ற பாவனையிலிருந்து இதையே அனுபவிங்க.
அப்போது அன்பென்ற ஒரு முழுமையான ஒரு சித்திரத்திற்குள் இப்போ இந்த காமம்னே மாறிடும். காமங்கிறது எது வரைக்கும்? பெகரா இருக்கிற வரைக்கும் தான். ஆனா இந்த உடல் சுகத்தையே நீ நான் கொடுப்பவன் பெறுபவன் என்று இரண்டும் நானே என்ற அடிப்படையில், அங்கே செய்வதும் நானே என்ற ஆக்ஷனும் நானே என்ற அடிப்படையில் நீங்கள் செய்யப்படும் போது அதற்கு அன்பு என்றே பெயர் வந்து விடுகிறது. அந்த நேரத்தில் உங்கள் காமம் மாறி அன்பாக மலர்கிறது. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கண்ணனுடைய மொத்த குணங்களும் உங்களாக, நீங்களும் கண்ணனும் ஒன்றாகி விடுகின்ற அந்த அற்புத நிலை ஏற்படுகின்றது. அப்ப கண்ணனுடைய கேரக்டர் லவ் ஆல் அப்படிங்கிற பிரின்சிபிள்குள்ள போகும்போது நீங்களும் இந்த உலகத்தையே நான் என்று பார்க்கின்ற ஒரு அற்புதம் வரும். இன்னைக்கு மெசேஜே கிட்டத்தட்ட அதே தாங்க அனுப்பிச்சிருக்கேன். நீ ஒரே ஒருவரிடம் அன்பு காட்டு, அகங்காரத்தை எடுத்துவிட்டு ஒரே ஒருவரிடம் நீ அன்பு காட்டு, அதுவே உன்னை ஞானியாக்கிவிடும் அப்படின்னா. அது எப்படி அப்படின்னா இப்படித்தான். ஸோ ஒருவரிடம் நீ காமத்தை வைத்து நீ அன்பென்றால் என்னவென்று உன்னதத்தை புரிந்து கொண்டு அந்த அன்பாக நீ மலரும் போது இந்த ஒட்டுமொத்த உலகத்திடம் அந்த அன்பை, புனிதமான அன்பை, அதாவது களங்கமற்ற அடிக்ஷன் இல்லாத புனிதமான அன்பை உன்னால் வளர்த்து கொள்ள முடியும். ஸோ தேர்ஃபோர் ஆட்டோமேட்டிக்கலி நீ வந்து ஞானி ஆவாய். ஸோ இப்படித்தான் உனது காம இச்சையை கடவுளிடம் செலுத்துவது என்பதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? ஸோ இது வந்து பெரிய கஷ்டம் அப்படின்னு எல்லாம் ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்க செலக்ட் பண்ற அந்த உருவம் அப்படிங்கிறது அன்பின் திருவுருவமாக நீங்க வச்சுக்கணும், அவ்வளவுதான். கண்ணன்னு வச்சுக்கிட்டா உங்களுக்கு பிடிக்கும்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு யாரை பிடிக்குமோ வச்சுக்கோங்க. ஆனா நீங்க நினைக்கிறது அது அன்பின் திருவுருவம். அன்புனா என்ன? கண்ணன் கதைகளை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மற்ற, ஏன்னா அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு ரஜினி ரசிகனுக்கு ரஜினி மேல மோகம் ஏன் கூடிக்கிட்டே போகுது அப்படின்னு சொன்னா, it is just because of keep on repeatedly அவனை பத்தி பேசுறது, அவனை பத்தி திங்க் பண்றது அப்படிங்கிறது. அந்த மாதிரி யாரை நீங்க உருவமா எடுத்துக்கிறீங்களோ அவர்களை கீப் ஆன் சிந்திக்கணும். அவர்களை நீ காமமாவே சிந்திங்க, பரவாயில்ல, தப்பில்லை. ஆனா இடைவிடாமல் அவனை பற்றி சிந்தித்தாலே அவனுடைய அன்பை பற்றி இன்டைரக்டாக நீங்கள் சிந்திக்கிறீர்கள் என்பதாக மாறிவிடுகிறது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அது உங்களுக்கு உள்ளே வருகிறது. இதை தான் நீங்க வந்து 2-3 பேர் சொல்லியிருந்தீங்க, அவனுடைய ஸ்மரணை பிளஸ் நாமம், இவனை இப்படி சொல்லிக்கொண்டே வந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய இது நமக்கு அவன் மேல ஆசை வந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த உபாயத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி மிக சுலபமாக அனைத்தும் நான் என்ற அந்த அற்புத நிலைக்கு போகணும். ஏன்னா மெகா ஆகி நீங்க தான், இந்த உலகமே நீங்க தான். இது உலகமாக இருக்கின்ற அற்புத சக்தி படைத்தவனாக இருந்து கொண்டு ஒன்னு இல்லையே நான் ஏன் ஏங்கணும், எது எனக்கு வேணுமோ அதை நான் உருவாக்கி அனுபவிக்கக்கூடிய அற்புத உன்னதம் படைத்தவன் நான் என்ற இந்த உன்னதத்தை நீங்கள் தாராளமாக அனுபவித்து மகிழலாம் என்று சொல்லுகின்றேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். பூபதி அண்ணா இன்னும் எலாபரேட்டா எக்ஸ்பிளைன் பண்ணுவாருன்னு நம்புறேன். கேளுங்க.